Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் வந்தார். நல்ல ஆள், ஒரு 6 ஃபீட் ஹைட் இருப்பாரு. அவர் பேர் வந்து ஹெரால்ட் டேவிட்சன் அப்படின்னு சொல்லிட்டு. சுவாமி வந்து கோடி சுவாமி வந்து ஸ்வீடன்ல அவர் நாட்டுல இருக்கும்போதே வந்து கனவுல காட்சி கொடுத்திருக்காரு. ஹெரால்ட் டேவிட்சனுக்கு வந்து சவுண்டு வந்து சுத்தமா அலர்ஜி ஆகும். ஊர் மக்கள் வந்து அது எப்படி எங்க ஊர்ல நாங்க பாட்டு போடுவோம், நீ எங்க இருந்தே வந்துட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி அவங்களாம் இவர் ஒரு நாள் நைட் எல்லாம் பிளான் பண்ணிட்டு இவனை தான் அடிச்சு ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு நாள் நைட் அவர் அடிக்கிறதுக்கு போறாங்க. பண்ணும்போது இவங்கெல்லாம் அங்க போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவர் கை தனியா, கால் தனியா, உடம்பு தனியா இதெல்லாம் கிடந்துட்டு அவர் தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலையில தனியா ஜீப்ல ஒருத்தர் மனிதர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த ஹெரால்ட் டேவிட்சன் தான் அவரு. ராஜா சாருக்கு வந்து போட்டோகிராஃபி ரொம்ப பிடிக்கும், அவரும் போட்டோகிராஃபி பண்ணுவாரு. அதை பத்தி அவர் சொல்லிட்டு இருந்தாரு, பேசிட்டு இருந்தாரு. அப்படியே பேசிட்டே இருக்கும்போது நாங்க அந்த ஊர்ல யாருமே இல்லை அந்த ரோட்ல. திடீர்னு மழை ஸ்டார்ட் ஆகுது, எங்களை பாஸ் ஆகுது, ஒரு பஸ் வந்து கிராஸ் ஆகுது. அந்த பஸ்ல பாத்தீங்கன்னா 10:30 11 இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பிரிட்ஜ் சென்டர்ல நான் மேல போயிட்டேன். நான் கிட்ட போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சு ரெண்டு பசங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நின்னுட்டு இருந்தாங்க. இன்னும் இந்த டைம்ல மேல பாலத்து மேல பசங்க நிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆச்சரியமா அவங்கள பாக்குறேன். அவங்கள பார்த்துட்டு நான் டிரைவ் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, சடனா ஒரு பாட்டி தவழ்ந்து வந்தாங்க ரோட்ல. எனக்கு பார்த்துட்டு ரொம்ப அந்த பசங்கள்ட்ட சொல்றேன், இதை ஹெல்ப் பண்ணலாம் அவங்களுக்கு அப்படின்னா, அதான் வேணாம்ப்பா விடு, அந்த அம்மா போயிடும். பயம், இன்னொரு பக்தி, இது எல்லாம் கலந்து நம்ம அவ்வளவுதான்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் சந்திக்க போற இருக்கிறது Art Director Rudra Mayan அவர்களை. அவரோட வாழ்க்கையில நடந்த பல இறை அனுபவங்கள் பத்தி நம்மோடு பகிர்ந்துக்க போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம். kodi swamigal வந்து நான் சொல்லணும். kodi swamigal வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேயே வந்து ரமணர் எப்படி எனக்கு பரிச்சயமானாரோ அதே மாதிரி kodi swamigal வந்து பரிச்சயமானாங்க. எப்படி அப்படின்னா, அப்பா ஓவியர்ன்றதுனால வந்து அவங்க இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஓவியம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்க்க வரும்போது அந்த மாதிரி ஒரு வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் வந்தார். நல்ல ஆள், ஒரு 6 ஃபீட் ஹைட் இருப்பாரு. அவர் பேர் வந்து ஹெரால்ட் டேவிட்சன் அப்படின்னு சொல்லிட்டு. சுவாமி வந்து கோடி சுவாமி வந்து ஸ்வீடன்ல அவர் நாட்டில் இருக்கும்போதே வந்து கனவுல காட்சி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இந்தியாவில், தமிழ்நாட்டில் இது ஒரு இந்த ஒரு வில்லேஜில் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் டீட்டெயிலிங்காக சொல்லியிருக்காங்க அவங்க. ஏன்னா இந்த மாதிரி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சூட்சமாகவும் நடக்கும், தெளிவாகவும் நடக்கும். அப்படி சொல்லும்போது அவருக்கு இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு அவர். இந்த மாதிரி திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஆத்தூர்ல மல்லையாபுரம்னு ஒரு இடம் இருக்கு, நீங்க வந்து எனக்காக போய் ஒரு ஆசிரமம் ஓப்பன் பண்ணி இரு அங்க சொல்லும்போது அங்க வந்து அவங்க வந்து ஆசிரமம் கட்டி ஊர்ல பிள்ளைங்கள்லாம் விட்டுட்டு வந்துட்டாரு. இங்க வந்து இங்க வந்து ஆசிரமம் ஓப்பன் பண்றதுக்காக வர்றாரு. வந்துட்டு வந்த இடத்துல அவர் புதுசுல இந்த எல்லாத்தையும் தேடி வந்து வரும்போது ஓவியம் சார்ந்து அப்பாவை பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது தான் சொல்றாரு, எனக்கு வந்து கோடி சுவாமிகளோட ஓவியம் வந்து எனக்கு நீங்க வரைஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிக்கணும். அவரை நாங்களே எல்லாரும் வியப்பா பார்க்குறோம், ஊரே வியப்பா பார்த்துட்டு இருக்கு, ஏன்னா நம்ம ஊர் பக்கம் ஒரு வெளியிலக்காரன் சுத்திக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க.
ஒரு வெள்ளைக்காரர் ஒருத்தர் வர்றாரு.
அப்படி பார்க்கும்போது நிறைய கோடி சுவாமிகளோட ஓவியம் வந்து அப்பா அவருக்கு வரைஞ்சு கொடுத்தாங்க நிறைய. அதே மாதிரி விசிறி சுவாமிகள் வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா நிர்வாண சுவாமிகள், கசவனம்பட்டி நிர்வாண சுவாமிகள் இருக்காங்க. அவருக்கு வந்து ஒரு சரியான படம்லாம் இல்லை அவருக்கு. அப்போ வந்து இப்ப நிர்வாண சுவாமிகளுடைய பின்னாடி இருக்கிற படம் வந்து அப்பா தான் வரைஞ்சு கொடுத்தாங்க. அந்த படம் அப்பா பண்ணி கொடுத்தாங்க. 2 இளநீ வச்சு சுவாமி கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்பாரு ஒரு சைடா. அந்த படம் அப்பா தான் வரைஞ்சு கொடுத்தாங்க. நிறைய சுவாமிகளுக்கு படமே இருக்காது. அப்பாட்ட வந்து சொல்லும் போது அவருக்கு சில விஷயங்கள் சூட்சமமா தோணி சுவாமியோட திருவுருவங்கள் வந்து எப்படி இருக்குன்றதை காட்சி கொடுத்தும் அந்த மாதிரி அப்பா வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த ஸ்வீடன் வந்து இருக்கார் வந்து கோடி சுவாமிகளை பத்தி வரைய சொல்லும்போது, நீங்க வாங்க என்னோட ஆசிரமத்துலயும் கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் ஆசிரமத்துக்கு நாங்க போறோம்.
நீங்களும் போயிருக்கிறீங்களா?
நானும் போய் அப்ப சின்ன வயசுல அதான் அப்பா கூட தான், அது ஒரு யூனிவர்சிட்டி ஆச்சே, எல்லா இடத்துக்கும் அவங்க கூட பயணிக்கிறதான வேலை எங்களுக்கு. அப்ப போகும்போது நிறைய அனுபவங்கள் கத்துக்க முடிஞ்சுது. அப்படி போகும்போது அவர் வந்து பெரிய ஒரு கருடன் சிலை ஒண்ணு வந்து வச்சிருந்தாரு. அதை பத்தி கேட்கும்போது அவர் நேர்ல அங்க சொன்னாரு, இல்ல நான் கருடரை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி மகாபாரதத்துல இருக்க நிறைய சீன்ஸ் வந்து ஆயில் பெயிண்டிங் வந்து போர்ட்ரேட் நாங்க பண்ணி கொடுத்தோம். அப்பா பண்ணாங்க. நாங்கள் கொஞ்சம் சப்போர்ட்லாம் பண்ணோம் கூட. அவரோட இடத்துக்குமே லைவாகவே போய் கொஞ்சம் பெயிண்டிங்ஸ்லாம் பண்ண வேண்டியது, அதுவும் ஒர்க் பண்ணி கொடுத்தோம். அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பிரச்சனை நடந்தது ஊரில். அவருக்கு வந்து சவுண்ட் பொல்யூஷன் வந்து செட் ஆகாது. ஹெரால்ட் டேவிட்சனுக்கு வந்து சவுண்டு வந்து சுத்தமாக அலர்ஜி ஆகும், மெடிடேஷனுக்கும் டிஸ்டர்பாக இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணாருன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருக்காரு ஸ்டேஷன்ல போயிட்டு. கொடுத்துட்டே இருக்கும்போது ஊர் மக்கள் வந்து அது எப்படி எங்க ஊர்ல நாங்கள் பாட்டு போடுவோம், நீ எங்க இருந்தே வந்துட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி அவங்களாம் இவர் ஒரு நாள் நைட் எல்லாம் பிளான் பண்ணிட்டு இவன் என்ன அடிச்சு ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு நாள் நைட் அவர் அடிக்கிறதுக்கு போறாங்க. போகும்போது அவர் பார்க்கணும், அவர் ஒரு சின்ன ஒரு ராக் போல்டர் ஒன்று இருக்கும் அந்த இடத்துல. அது மேலதான் அவர் உட்காந்து நைட் டைம்ல நெக்கோடவே உட்காந்துருப்பாரு. உட்காந்து சத்தம் போடுறது சரி, தியானம் பண்றது சரி, எல்லாமே பண்ணுவாங்க. பண்ணும்போது இவங்கெல்லாம் அங்கே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் கை தனியா, கால் தனியா, உடம்பு தனியா இதெல்லாம் கிடந்துட்டு, ஏய் நமக்கு முன்னாடி யாரோ அவனை ஏதோ வெட்டிட்டாங்கடா, வாங்கல நம்மலாம் ஓடிடலாம்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் திரும்ப ரிட்டர்ன் பயந்து ஓடிட்டாங்க. நவகண்ட யோகம்னு சொல்லுவாங்க. அவர் நவகண்ட யோகத்துல வந்து காட்சி கொடுத்துட்டாரு.
நவகண்ட யோகம்.
அவர் கொடுத்ததுமே இவங்கெல்லாம் ரிட்டர்ன் நான் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து பயந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அப்புறம் ப்ரெஷர் பண்ணி அவர் அங்கிருந்து ஊர்ல இருக்க விடாம அங்கிருந்து அவரை மூவ் பண்ண வச்சுட்டாங்க. அவர் தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மலையில தனியா ஜீப்ல ஒருத்தர் மனிதர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்கல்ல, கொடைக்கானல்ல வந்து இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க ஜீப்ல. அந்த ஹெரால்ட் டேவிட்சன் தான் அவரு. நிறைய நல்ல விஷயங்கள் தான் பண்ணாரு அவரு. அவர் தான் அங்க இருந்தது. கோடி சுவாமிகளுக்கு வந்து நிறைய ஒரு பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணும்போது எல்லாம் இன்னொரு பிரகாஷ்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருக்கார் ஃப்ரெண்டு. கோடி சுவாமிகளை பற்றி சொல்லும்போது நான் அதனால அதையும் சொல்றேன் நடந்த விஷயம்.
நாங்கள் ஒரு ஷூட்காக போயிருந்தோம், திருப்பூர் போயிருந்தோம். போயிட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு பக்கத்தில் தான் சுவாமியோட இருக்கிற ஊர், அந்த ஊர் பக்கத்தில் தான். அதனால அடிக்கடி நாங்கள் அந்த ஊருக்கு சாமி பக்கத்துக்கு காலையிலேயே கிளம்பிடுவோம். கிளம்பி போகும்போது ஃபர்ஸ்ட் ஒரு நாள் போயிட்டு வந்தோம். யாரையுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு சாமி பக்கத்தில் போய் பார்க்கறதுக்கான ஒரு இது கிடச்சிச்சு. போங்க நீங்கள் போய் உள்ளே பாருங்க அப்படின்னு சொல்லி சாமிக்கு அந்த ஒரு தட்டு நிறைய கிட்டத்தட்ட ஒரு 100 பூ அதில் இருக்கும், நாகலிங்க பூ இருக்கும். அந்த பூவை வெளியில பறிச்சு எங்க கையில கொடுத்து சாமிக்கு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கையால போய் கொடுக்கறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைச்சது. சாமிக்கு அதை போய் கொடுக்குறோம். அப்படியே சாமியோட சமாதிக்கிட்டே உட்கார வச்சுட்டாங்க. அந்த ஒரு பாக்கியம் கிடைச்சது. ரொம்ப நெகிழ்ச்சியான தருணம் அது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அடுத்த நாள் வந்து நான் அவர் கூட பேசிட்டே போயிட்டு இருக்கும்போது ராஜா சார் ரொம்ப கோடி சுவாமி மேல வந்து ரொம்ப பக்தியா இருப்பாரு. அவர் ரொம்ப அவரு சாமியை போட்டோ கூட எடுத்திருக்காரு. சாருக்கு வந்து ராஜா சாருக்கு வந்து போட்டோகிராஃபி ரொம்ப பிடிக்கும். அவரும் போட்டோகிராஃபி பண்ணுவாரு. அப்படி பண்ணும்போது நான் அவர் பண்ண போட்டோஸே அவர் வச்சிருக்காரு. அதை பத்தி அவர் சொல்லிட்டு இருந்தாரு, பேசிட்டு இருந்தாரு. அப்படியே பேசிட்டே இருக்கும்போது நாங்க அந்த ஊர்ல யாருமே இல்லை. அந்த ரோட்ல பெரிய ஒரு NH 40 அந்த ரோடு. அந்த ரோட்ல பாத்தீங்கன்னா எந்த வண்டியுமே இல்லை. திடீர்னு மழை பெய்யுது. பேசிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு மழை ஸ்டார்ட் ஆகுது. எங்களை பாஸ் ஆகுது, ஒரு பஸ் வந்து கிராஸ் ஆகுது. அந்த பஸ்ல பாத்தீங்கன்னா ராஜா சார் பத்தி பேசும்போது ராஜா சார் போட்டோ அப்படியே அந்த பஸ்ல பின்னாடி அப்படியே பாக்குறோம். ரெண்டு பேருக்குமே ஷாக்கு. இப்ப பாருங்க, இப்பதான் பேசணும் அவரை பத்தி. நெக்ஸ்ட் லெஃப்ட் வந்து உள்ள கட் பண்ண போறோம், அவர் கோயிலுக்கு உள்ள போற வழி. அடுத்து நாங்க திரும்ப போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி வாசல்லே எங்களுக்கு வந்து ராஜா சாரோட போட்டோவோட ஒரு பஸ் பாஸ் ஆகுது. அப்படியே மழை வருது, ராஜா சார் வராரு, அதுக்கப்புறம் உள்ள போறோம். இதெல்லாம் ரொம்ப ஒரு மிராக்கிளா இருந்தது. நடக்கும்போது ரொம்ப பூரிப்பா இருக்கும் அது நடக்கும்.
நீங்க சொல்றப்போ என்னால வந்து அதை விஷுவலைஸ் பண்ண முடியுது. இதுக்கான தேடல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பயணப்படணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை இந்த காணொளி கண்டிப்பா தூண்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நான் திருச்சி போயிட்டு இருந்தேன். ஆக்சுவலி பைக்ல போகலாம், பொங்கலுக்கு வந்து ஹாலிடேஸ்க்கு வந்து பைக்லேயே ஊருக்கு போகலாம்னு சொல்லி என்னோட பைக்ல நான் கிளம்பி போயிட்டு இருந்தேன். நான் போயிட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, திருச்சிக்கு முன்னாடி ஒரு பைபாஸ் வரும், ஆவின் ஸ்டாப்பிங் ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாப்பிங் வரும். அந்த பிரிட்ஜ் மேலே நான் போயிட்டே இருக்கும்போது நைட் ஆக்சுவலி இருக்கும். ஒரு டைம் நான் சொல்லும்போது ஒரு 10:30 11 இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பிரிட்ஜ் சென்டர்ல நான் மேலே போயிட்டேன். நான் லெஃப்ட் சைடில் கிட்ட போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சு ரெண்டு பசங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நின்றுட்டு இருந்தாங்க. என்ன இந்த டைம்ல மேலே பாலத்து மேலே பசங்க நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆச்சரியமா அவங்கள பார்க்குறேன். அவங்கள பார்த்துட்டு நான் டிரைவ் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, சடனாக ஒரு பாட்டி தவழ்ந்து வந்தாங்க ரோட்ல. எனக்கு பார்த்துட்டு ரொம்ப பிரேக் அடிக்கணும், ஸ்டன் ஆயிட்டேன். நான் ரொம்ப பயந்துட்டேன் வேற. ஃப்ரண்ட் பிரேக் பண்ணி வண்டி விழுந்து எதுவுமே ஆன மாதிரி தெரியல. ஆனால் ஒரு பாட்டி விழுந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், அந்த பாட்டியை வந்து ஐயோ நம்ம வேற இடிச்சிட்டோமே, லேசாக அவங்க மேலே போய் வண்டி பட்டுருச்சு. அவங்க கீழே இப்படி சாஞ்சிட்டாங்க. தவழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க, இப்படி சாஞ்சிட்டாங்க. சாயம் என்ன ஆயிடுச்சு, சரி நம்ம வேற தட்டிட்டோம் அவங்கள, அதுக்கு முன்னாடி அந்த பசங்க ஏதாவது அடிச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட். சரி வண்டி நிப்பாட்டிட்டு அந்த பாட்டி தூக்கி ஓரமாக உட்கார வச்சுட்டு, சரி கீழே போய் சொல்லலாம் யார்ட்டையாச்சும், இல்லை ஹெல்ப் யாராவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பண்ணலான்னு போனேன். பட் ஆனால் போகும்போது எனக்கு அந்த தாட் டக்குன்னு எனக்கு இதாயிடுச்சு, வேணாம் அப்படியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துருச்சு. அந்த பசங்கள்கிட்ட சொல்கிறேன், இதை ஹெல்ப் பண்ணலாம் அவங்களுக்கு அப்படின்னா, அதான் வேணாம்ப்பா விடு அந்த அம்மா போயிடும் அப்படின்னு அந்த பசங்க ரொம்ப உறுதியாக சொல்கிறாங்க. இல்லைங்க ஏதாவது பண்ணலாங்க அப்படின்னு கேட்குறேன். இல்லை இல்லை அந்த அம்மா போயிடும் நீ போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை அனலைஸ் பண்ணவே முடியல, புரிஞ்சிக்கவே முடியல. என்ன ஒருத்தவங்க இந்த மாதிரி விழுந்திருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்கிறோம், அவங்க வேணான்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மனசாவே வண்டி வேற எனக்கு உடஞ்சிருச்சு.
லைட்ஸ் எல்லாமே உடஞ்சிருச்சு. பயத்தோடய நானும் உடல் நடுக்கத்தோடய நான் அப்படியே பயந்துட்டே கீழே மெதுவாக வந்துட்டு லெஃப்டில் ஓரம் கட்டி ஒரு டீ ஷாப்பில் நிப்பாட்டி தண்ணி வாங்கி குடிச்சிட்டு கையெல்லாம் அடிபட்டதெல்லாம் கழுவிட்டு பேசிட்டே இருக்கேன். அதுக்குள்ள அந்த 2 பசங்க அங்கே வந்துட்டாங்க. அங்கே வந்துட்டு என்னங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த ஆப்போசிட்ல தாங்க ஆம்புலன்ஸ் நிற்கிது, போலீஸ் கூட இருக்காங்க, பிரிட்ஜ் கீழே எப்பவுமே அங்கே இருக்கும் அந்த இடத்துல, அதனால அவங்கள்ட்ட சொல்லலாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் அதெல்லாம் வேணாம்ப்பா போ, நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போ, அதெல்லாம் போயிடும் அந்த அம்மா, நீ கிளம்பு கிளம்பு அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு ஏற்றுக்கவே முடியல. சரின்னு சொல்லிட்டு நான் வழக்கமாக போகிற பாதையை இந்த பயத்திலே மறந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வண்டி ஸ்டார்ட் ஆகலை, கிளச்சு கீழே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன் உடஞ்சிருக்கு, வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியல, வண்டி யாராவது தள்ளி விட்டா ஸ்டார்ட் ஆகும், ஃபர்ஸ்ட் கியரில் போட்டு ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இந்த பசங்களே என்னை தள்ளி விடுறாங்க. சரி தள்ளி விட்டு திருச்சிக்குள்ளே பஸ் போகாமல் நான் உள்ள அந்த ரூட்டில் போகாமல் நான் நேராக மதுரை பைபாஸில் வந்துட்டேன். நான் ஒரு மகான் வந்து முன்னாடி சொல்லியிருந்தாரு, இந்த ரூட்டில் போனால் உனக்கு இந்த மாதிரி ஆகும்னு சொல்லி அவர் முன்னாடி சொல்லியிருந்தார். பட் நான் அதை மறந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் தான் அது இது எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த ரூட்டில் என்னை போக விடாமல் என்னை தடுத்து இந்த ரூட்டில் என்னை மதுரை ரூட்டில் போக வச்சு, அதுக்கப்புறம் உள்ள உள்ள கிராமங்களுக்குள்ளாம் போக வச்சு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ட்ராஜடி அனுபவம்லாம் கொடுத்து, அதுக்கப்புறம் அதுலேருந்து என்னை மீட்டு அதுக்கப்புறம் என்னை ஊருக்கு வந்து பயணிக்கிறதுக்கான ஒரு வழி ஏற்படுத்தி அனுப்பிச்சி விட்டாங்க. அது வந்து ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அனுபவம், அது நெகிழ்வான ஒரு தருணம். அது பயம், இன்னொரு பக்தி, இது எல்லாம் கலந்து நம்ம அவ்வளோதான் முடிஞ்சுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்தி அது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் அது.
எப்பவுமே வந்து ஒரு தன்முனைப்போட சில பேர் இருப்பாங்க, ஈகோயிஸ்டா இருப்பாங்க. அவங்கள வந்து அது சற்றுமே இல்லாதவங்க அல்லது உலகத்தை கொஞ்சம் புரிஞ்சவங்க அப்படின்றவங்க வந்து எப்படி பார்ப்பாங்க? ஒரு அந்த பார்வை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார் உங்களோட பார்வையில இருந்து?
அவங்கள வந்து நம்ம ஒரு எப்படி ஒரு குழந்தையா தான் பார்க்கலாம் நம்ம அவங்கள. ஏன்னா அந்த மாதிரி இருக்கவங்கள வந்து நம்ம ஒரு அந்த தன்மையில தான் நம்ம பார்க்கறதா நமக்கும் நல்லது. அப்படிதான் அதை பார்க்கவும் முடியும். அதுதான். ஏன்னா அவங்க வந்து இன்னும் நிறைய கடந்து வர வேண்டியது இருக்கு. சில பேர் அந்த ஈகோ பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இன்னும் நிறைய பெரிய ஆளுங்களே அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஒரு பெரிய நிலையில இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா, எனக்கு இதெல்லாம் பண்ணாதான் நான் வருவேன், இதெல்லாம் செஞ்சாதான் நான் இதை செய்வேன் அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு. ஆனா அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயங்கள் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க நீங்க இப்போ டைரக்டா போய் மூவ் பண்ணி நீங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பண்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய விஷயம் நிறைய இடத்துல இந்த மாதிரி நான் வெளியே வந்திருக்கேன் நான். இது நம்ம அது குழந்தைத்தனமா தான் எடுத்து நம்ம விலகி வரணும். பட் அந்த அதெல்லாம் எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. எதுவுமே ஆக்சுவலி நிரந்தரம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம மனசை வந்து நம்ம பெருசா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய விஷயங்கள் உங்களை தேடி தானாவே வரும். நான் அந்த மாதிரி என் லைஃப்ல நான் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே எனக்கு நடந்திருக்கு. நான் இது எதுவுமே இல்லைன்னா இதுதான் நடந்துச்சு அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். நினைச்ச விஷயங்கள் எல்லாமே எனக்கு பெரிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு நடந்துச்சு.
இப்போ வந்து ஆன்மாவோட அழைப்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, உங்களோட வாழ்க்கையில ஆன்மாவின் அழைப்பு அப்படின்னா என்ன சார்?
இப்போ நான் யாரையாவது நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உடனே கால் பண்ணுவாங்க. இப்போ நான் சில விஷயங்கள் நினைப்பேன். இப்போ இங்கேருந்து எனக்கு கால் வரும், ஊர்லேருந்து இப்போ யாராவது எனக்கு கால் பண்ணுவாங்க. திண்டுக்கல்லேருந்து வரணும் அப்படின்னு நான் அப்படி நினைக்கிறேன் அப்படின்னா அங்கே ஊர்லேருந்து கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் எனக்கு கால் பண்ணுவாங்க. இந்த டைமுக்குள்ளே அப்படின்றதையும் நான் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன். அந்த டைமுக்குள்ளே அவங்க அங்கேருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்துடும். அது நமக்கு தேவையான விஷயமா தான் இருக்கும்.
அது கரெக்டாக அந்த விஷயங்கள் கன்வே ஆகும். அந்த மாதிரி ஒரு அழைப்பு வந்துடும். உங்கள் அழைப்பு கூட அந்த மாதிரி தான். நான் ஒரு ஒன் டே பிஃபோர் தான் உங்களை நினச்சிட்டு இருந்தேன். நான் கரெக்டாக நீங்கள் கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் கால் பண்ணீங்க. நீங்கள் எனக்கு கால் பண்ணி நீங்கள் பேசுனீங்க. உங்களுக்கு நினச்சேன், அடுத்த நாள் உங்கள்கிட்ட இருந்து அழைப்பவே வந்துருச்சு. அந்த மாதிரி நடந்தது. அப்புறம் எனக்கு என்னோட இயரிங்ஸ் வந்து கொஞ்சம் உள்ள ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. அந்த ரன்னர் வந்து உள்ளே மாட்டிடுச்சு. அதுக்காக சர்வீஸ் பண்ணுறதுக்காக நான் கொடுத்துருந்தேன். நான் அது யதார்த்தமாக நடந்த விஷயங்கள் தான். ஆக்சுவலி உங்கள்கிட்ட நான் வரப்போகிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். நான் நீங்கள் டைம் சொல்லியிருந்தீங்க, ஒரு 2 o'clock எனக்கு அப்டேட் பண்ணாதான் நான் என்னோட டீம்கிட்ட அரேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தீங்கல்ல. நான் என்ன பண்ணேன், இவங்க 2 o'clock சொல்ல சொல்கிறாங்களா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்கும்போது, சரி ஓகே இது சுவாமி நமக்கு இன்வைட் பண்ணட்டும், பண்ணாங்கன்னா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு சூட்சமாக தான் நமக்கு வந்து ஆன்சர்ஸ் இந்த மாதிரி கிடைக்கும். கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசி அந்த ஸ்டார் எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுக்குறாரு. ஆக்சுவலி இயரிங் ஸ்டார் ரிங் தான் போட்டிருக்கேன். அந்த ஸ்டார் எடுத்து வந்து கொடுக்கும்போது இது சுவாமியோட இதுதான். ஸ்டார் வர்றதே ஒரு பெரிய விஷயம். அதில் முருகருக்கும் மெயினாக ஸ்டார் தான் இருப்பாங்க. பஞ்சபூதமும் அதுக்குள்ளதான் அடங்கி இருக்கு. அதுவே வந்து ஆன்சராக வந்து எனக்கு இதாக சொல்லும் போது தான் நான் உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் வரேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் இப்படிதான் நடந்தது இது.
ஆன்மாவரோட அழைப்பு அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்கும் சாத்தியம்.
எங்கே நினைச்சாலும்
அப்ப நாங்க நினைச்சா கூட நம்மளுக்கு அந்த அழைப்பு கிடைக்குமா?
கண்டிப்பா நம்ம எந்த அளவுக்கு நம்மளை வந்து மனசை வந்து ரொம்ப தூய்மையா நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு சித்தர்களுடைய வழிபாட்டுல வந்து நம்ம கொஞ்சம் வர ஆரம்பிக்கணும். ஏன்னா நிறைய சித்தர்கள் வந்து எண்ணில் அடங்கா கோடி சித்தர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் நம்ம தேடி பார்க்கணும். சித்தர்கள் கோயிலுக்கு மெயினா போகணும். போகும்போது அவங்க வந்து எப்படின்னா நீங்க டைரக்டா பேசலாம். இப்ப எப்படி நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறோமோ அது மாதிரி நீங்க அவங்க கூட டைரக்டா நீங்க பேசலாம். அவங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுவாங்க. சூட்சமாவும் நடக்கும், நேர்முகமாகவும் நடக்கும். அது நிறைய நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அது நிறைய சித்தர்களுக்கு போங்க. இந்த கோவில்ல தான் இந்த நேரத்துல தான் போய் சாமியை பார்க்கணும்லாம் கிடையவே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாச்சுன்னா முருகர் கோயில்ல ஒரே கூட்டம், யாராலையும் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ரொம்ப மக்களும் கஷ்டப்படுறாங்க. அங்க இருக்கிற என்டையர் வந்து ஒர்க் பண்றவங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. பட் அன்னைக்கு தான் அவர் கொடுப்பாருலாம் இல்லை. சுவாமி எப்பயுமே வந்து இறை வந்து எல்லாத்துக்கும் ஒரே நாள்ல எல்லாமே கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. இந்த நாள்ல தான் அப்படின்னு எதுக்குமே ஃபிக்ஷனே கிடையவே கிடையாது. எல்லாரும் அப்படி அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. வாரத்துல ஒரு நாள் சில வேலைகள் செய்யணுன்றது நம்ம ஒரு ஷெட்யூல் தான். எப்படி நம்ம டைம் டேபிள் கிளாஸ்ல இருக்கோ அதே மாதிரி தான் ஒரு டைம் டேபிள் ஷெட்யூல் தான் அது. அதனால இந்த வேலைகள் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிறுவர்கள் வந்து குழந்தைங்க எல்லாருமே பெரியவங்க வந்து கோயிலுக்கு கூட்டிட்டு வரணும். அதே மாதிரி அந்த சித்தர்கள் கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு நம்மளுடைய இதை காமிக்கணும், சித்தர்கள் பத்தி சொல்லணும், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க வைக்கணும். நிறைய அது தேவைப்படுது மக்களுக்கு. ஏன்னா குழந்தைகள் நிறைய கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை பத்தி சொல்லணும், சித்தர்களை பத்தி சொல்லணும், சுவாமிகளுக்கான இறை சக்தி பத்தியும் சொல்லி கொடுக்கணும் பெரியவங்க.
ஏதாவது சித்தர் கோவில்ல இருந்து அல்லது சித்தர்கள் நோக்கி ஒரு பயணப்படுறதுக்கான ஒரு அழைப்பு எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதான் என்னோட இப்பத்தே ஆசையா இருக்கு. இது மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களோட ஒருத்தங்களுக்கும் ஒரு ஏதோ ஒரு ஆசை ஒண்ணு இருக்கும் சார். அந்த ஆசைகள்லாம் இந்த தருணத்துல அவங்க நினைக்கும் போது நல்ல விஷயங்கள் கண்டிப்பா அவங்களே நிறைவேறணும் அப்படின்னு நம்மளும் வந்து பிரார்த்தனை செய்யலாம்.
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒரு அவங்க தெரிஞ்சு அவங்களுக்கு நினைச்ச பிடிச்ச சித்தர்கள் யாரு தெரியுமோ அவங்க, ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் எல்லாம் தெரியறதில்ல. இனிமேல் இதை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் எவ்வளவு சித்தர்கள் நம்ம நாட்டுல இருக்காங்க அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுப்பாங்கன்னு நான் விரும்புறேன். நான் சித்தரை நினைச்சு அவங்க இப்ப நான் இது பார்த்ததுக்கு அப்புறம் அதை நினைச்சு அவங்க என்ன ஃபீல் பண்றாங்களோ கண்டிப்பா அது நடக்கும் அவங்களுக்கு. அதையும் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு மாலைக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சித்தர் கோயில இருந்து ஒரு அழைப்பு வரும் உங்களுக்கு.
கண்டிப்பா சார், நல்லதே நடக்கட்டும். பல விஷயங்கள் பத்தி பேசியிருந்தோம். சித்தர்கள் பத்தி, சித்தர்களுடைய வாழ்வியல்ல நீங்க உங்களோட வாழ்க்கையில அவர்களை சந்தித்த விஷயங்கள், உங்களோட வாழ்க்கையில நடந்த விஷயங்கள், கடவுள் பத்தி நிறைய விஷயம் பேசிட்டு இருந்தோம். இந்த நேரத்துக்கும் உங்களுடைய நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.